Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி ஐந்து புள்ளி ரெண்டுல ஏழாவது கொஸ்டின் பார்க்கலாம். புள்ளிகள் அப்படின்னு கொடுத்துக்கிட்டு மூணு புள்ளி தந்திருக்காங்க. மேலும் A B is equal to B C எனில் ஏயின் மதிப்பை காண்க. அதாவது ஏபியோட தொலைவும் பிசியோட தொலைவும் சமம்னு கொடுத்துட்டாங்க. இப்போ ஏயோட மதிப்பை கண்டுபிடிக்கணும். அதாவது இந்த புள்ளியில இருக்கக்கூடிய இந்த ஏ இதோட மதிப்பை தான் கண்டுபிடிக்க போறோம். அதுக்கு நான் முதல் ஏபியோட தொலைவை கண்டுபிடிக்க போறேன். அதுக்காக ஏ புள்ளியையும் பி புள்ளியையும் எடுத்து எழுதிக்கிட்டேன். இப்போ தொலைவு கண்டுபிடிக்கக்கூடிய ஃபார்முலாவையும் எடுத்து எழுதிக்கிட்டேன். ஓகே, இனிமே ஏபி இதோட தொலைவு கண்டுபிடிக்கலாம். பாருங்க, ஃபர்ஸ்ட் புள்ளியில கமாக்க முன்னாடி உள்ளது எக்ஸ் ஒன், கமாக்கு அடுத்து இருக்கக்கூடியது ஒய் ஒன். ரெண்டாவது புள்ளியில கமாக்க முன்னாடி இருக்கக்கூடியது எக்ஸ் டூ, அடுத்து இருக்கக்கூடியது ஒய் டூ. மதிப்பை பிரதியிடுங்க. ஸ்கொயர் ரூட் ஆஃப் முதல் எக்ஸ் டூ, எக்ஸ் டூவோட மதிப்பு ஒன்று, அடுத்து மைனஸ், அப்புறம் எக்ஸ் ஒன், எக்ஸ் ஒன்னோட மதிப்பு மைனஸ் ஒன்று. இங்கே மைனஸ், இங்கே மைனஸ், அப்போ இது ரெண்டே பெருக்கணும். மைனஸே மைனஸையும் பெருக்குனா ப்ளஸ் ஆயிடும். அப்புறம் வந்தால் ஒன்று எடுத்து எழுதிருங்க. இனி ஹோல் ஸ்கொயர், நடுவில் கூட்டல், அடுத்து ஒய் டூ, ஒய் டூவோட மதிப்பு மூணு, நடுவில் மைனஸ் ஒய் ஒன், ஒய் ஒன்னோட மதிப்பு ஒன்று, அப்புறம் ஹோல் ஸ்கொயர். இனி இதை சுருக்கலாம். ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஒன்னையும் ஒன்னையும் கூட்டினா ரெண்டு, ரெண்டை ஸ்கொயர் பண்ணால் நாலுன்னு கிடைக்கும். கூட்டல், இனி இங்க மூணுல இருந்து ஒன்னை கழிச்சா ரெண்டு, ரெண்டை ஸ்கொயர் பண்ணா நாலுன்னு கிடைக்கும். இனி கூட்டலாமா? ஸ்கொயர் ரூட் ஆஃப் நாலே நாலையும் கூட்டினா எட்டு. இதுதான் ஏபியோட தொலைவு. அடுத்து நான் பிசியோட தொலைவு கண்டுபிடிக்க போறேன். அதுக்காக பி புள்ளியையும் சி புள்ளியையும் எடுத்து எழுதிக்கிட்டேன். சரிங்களா? பிசி இதோட தொலைவு கண்டுபிடிக்கலாம். ஃபர்ஸ்ட் புள்ளியில கமாக்க முன்னாடி உள்ளது எக்ஸ் ஒன், கமாக்கு அடுத்து உள்ளது ஒய் ஒன். ரெண்டாவது புள்ளியில கமாக்க முன்னாடி எக்ஸ் டூ, கமாக்கு அடுத்து ஒய் டூ. பிரதியிடுங்க. Square root of X two, X டூவோட மதிப்பு மூணு, நடுவில் மைனஸ், அப்புறம் எக்ஸ் ஒன், எக்ஸ் ஒன்னோட மதிப்பு ஒன்று, அடுத்து ஹோல் ஸ்கொயர் கூட்டல் ஒய் டூ, ஒய் டூவோட மதிப்பு ஏ, நடுவில் மைனஸ் ஒய் ஒன், ஒய் ஒன்னோட மதிப்பு மூணு, அப்புறம் ஹோல் ஸ்கொயர். இனி ஸ்கொயர் ரூட் ஆஃப் மூணுல இருந்து ஒன்றை கழிச்சா ரெண்டு, ரெண்டை ஸ்கொயர் பண்ணா நாலுன்னு கிடைக்கும். கூட்டல். இனி இதை ஃபார்முலா படி விரிவுபடுத்த போறோம். பாருங்க, நடுவில் மைனஸ், அடுக்குல ரெண்டு. அப்ப என்ன ஃபார்முலானா A minus B whole square. இங்க நடுவுல மைனஸ், அடுக்குல ரெண்டு, அதனால இந்த ஃபார்முலா இது இப்படி இருக்கு. இதை எப்படி மாத்திக்கணும்னா ஏ ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு ஏபி கூட்டல் பி ஸ்கொயர், இப்படி நம்ம மாத்திக்கணும். சரிங்களா? முதல் இங்க ஏ இருக்கு, ஏயோட மதிப்பு கண்டுபிடிக்கலாம். மைனஸ் முன்னாடி ஏ, இங்க மைனஸுக்கு முன்னாடி ஏ தான். அப்ப ஏயோட மதிப்பு ஏ தான், அப்புறம் ஸ்கொயர். இனி மைனஸ் ஃபார்முலால ரெண்டு இன்டூ ஏ, ஏயோட மதிப்பு ஏ தான். அடுத்து பி கண்டுபிடிக்கலாம். மைனஸுக்கு அடுத்து பி, இங்க மைனஸுக்கு அடுத்து மூணு இருக்கு. அப்போ பிக்கு பதில் மூணுன்னு எடுத்து எழுதிருங்க. கூட்டல் பியோட மதிப்பு மூணு, அப்புறம் அந்த ஸ்கொயர்.
இனி ஸ்கொயர் ரூட் ஆஃப் முதல் இந்த ஏ ஸ்கொயர் எடுத்து எழுதிக்கலாம். அடுத்து மைனஸ், அப்புறம் ரெண்டே மூணையும் பெருக்குனா ஆறு, அடுத்து இந்த ஏ கூட்டல் மூணை ஸ்கொயர் பண்ணால் ஒன்பதுன்னு கிடைக்கும். ஒன்பதையும் நாலையும் கூட்டினா பதிமூணு. இதுதான் பிசியோட தொலைவு. சரிங்களா? நமக்கு இங்க ஏபியும் பிசியும் சமம்னு கொடுத்துட்டாங்க. இதை எடுத்து எழுதிக்க போறோம். எழுதிக்கிறேன் A B is equal to B C. இப்போ ஏபியோட தொலைவு ரூட் எட்டுன்னு கிடச்சி. அடுத்து பிசியோட தொலைவு ரூட் ஏ ஸ்கொயர் மைனஸ் ஆறு ஏ பிளஸ் பதிமூணு. ஓகே, இப்போ ரெண்டுலே ரூட் இருக்கு, அதனால இருபுறமும் வர்க்கப்படுத்துக அப்படின்னு எழுதிக்கலாம். வர்க்கப்படுத்துக அப்படின்னாலே ஹோல் ஸ்கொயர் அப்படின்னு எழுதிக்கணும். சரிங்களா? ரெண்டு சைடும் எழுதிக்கலாம். இப்போ இந்த ரூட்டும் இந்த ஸ்கொயரும் கேன்சல். அதே மாதிரி இந்த ரூட்டும் இந்த ஸ்கொயரும் கேன்சல். இங்க பாக்கி அப்போ என்னது இருக்கு? எட்டு மட்டும் தான் இருக்கும். இங்க பாக்கி ஏ ஸ்கொயர் மைனஸ் ஆறு ஏ கூட்டல் பதிமூணு. எடுத்து எழுதிருங்க. ஏ ஸ்கொயர் மைனஸ் ஆறு ஏ கூட்டல் பதிமூணு. இனி இதை ஃபர்ஸ்ட் எடுத்து எழுதிக்கலாம். ஏ ஸ்கொயர் மைனஸ் ஆறு ஏ பிளஸ் பதிமூணு. ஓகே, அடுத்து பிளஸ் எட்டை பதிமூணுக்கு பக்கத்துல கொண்டு வர போறேன். அப்போ பிளஸ் சமத்துக்கு எந்த பக்கம் வந்துன்னா மைனஸ் ஆயிடும். அப்புறம் எட்டை எடுத்து எழுதிக்கலாம். இனி இது இந்த சைடு வந்துன்னா அங்கே எதுவுமே இருக்காது, அதனால ஜீரோன்னு எழுதிருங்க. இப்போ ஏ ஸ்கொயர் மைனஸ் ஆறு ஏ அடுத்து பிளஸ் பதிமூணு மைனஸ் எட்டு. மைனஸ்னாலே கழிச்சு பெரிய எண்ணோட குறியீடை போடணும். கழிங்க. பதிமூணுல இருந்து எட்டை கழிச்சா அஞ்சு. பெரிய எண் பதிமூணு, அதோட குறியீடு பிளஸ். அப்புறம் is equal to zero. இனி இதோட காரணிகளை கண்டுபிடிக்கலாம். ஏ ஸ்கொயர் முன்னாடி எதுவும் இல்லாட்டா ஒன்று இருக்குன்னு அர்த்தம். இப்போ இந்த ஒன்னையும் லாஸ்ட் உள்ள ஐந்தையும் பெருக்கலாம். பெருக்குனா என்ன கிடைக்கும்? ஐந்துன்னு கிடைக்கும். ரெண்டுமே பிளஸ், அப்போ பிளஸ் ஐந்து. அடுத்து கூட்டும் போது என்ன கிடைக்கணும்னா நடுவில் உள்ளது மைனஸ் ஆறு, குறியீடோட எழுதிக்கணும். ஓகே, இப்போ பெருக்கும் போது ஐந்து எப்போ வரும்? ஒன்னையும் ஐந்தையும் பெருக்குனாதான் ஐந்து கிடைக்கும். ஓகே, அடுத்து கூட்டும் போது மைனஸ் ஆறு வரணும். ஆனா இதை கூட்டும் போது பிளஸ் ஆறு கிடைக்கும். சரிங்களா? இங்க மைனஸ் இருக்கிறதுனால ரெண்டுலயும் மைனஸ் போட்டுருங்க. இப்ப பாருங்க, கூட்டும் போது ரெண்டுமே மைனஸ்னா மைனஸ் குறியீடை போட்டு கூட்டணும். இங்க ரெண்டுமே மைனஸ் இருக்கு, அப்ப மைனஸ் கூட்டுங்க. ஒன்னே ஐந்தையும் கூட்டினா ஆறு, கரெக்டா மைனஸ் ஆறு வருது. இனி பெருக்கலாம். மைனஸையும் மைனஸையும் பெருக்குனா பிளஸ் ஆயிடும். ஓர் ஐந்து ஐந்து, இதுவும் கரெக்டா வருது. அப்ப எழுதிக்கிறேன் பாருங்க. இங்க ஏ இருக்கு, அதனால ஃபர்ஸ்ட் ஏன்னு எழுதிருங்க. அடுத்து இந்த மைனஸ் ஒன்னு இன்டூ அடுத்தும் ஏ, அப்புறம் இந்த மைனஸ் ஐந்து, சமத்துக்கு அடுத்த ஜீரோ இருக்கு. தனித்தனியா சமப்படுத்தலாம். முதல் ஏ மைனஸ் ஒன்னு is equal to zero அல்லது ஏ மைனஸ் ஐந்து is equal to zero. ஏ தானே கண்டுபிடிக்கணும், ஏயை மட்டும் வச்சுக்கோங்க. மைனஸ் ஒன்று அங்கே போச்சுன்னா பிளஸ் ஒன்னா மாறும். அல்லது அடுத்து A is equal to minus ஐந்து அங்கே போச்சுன்னா பிளஸ் ஐந்து. ஏயோட மதிப்பு என்னெல்லாம் கிடைக்குது? ஒன்று, அடுத்து ஐந்து. ஃபைனலாக ஏயோட மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோம். சரிங்களா? இவ்வளோ தான் இந்த சம்.